Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமார் அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய உடையை பத்தி ஒரு விமர்சனமானது செஞ்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்லைங்க, tamilnadu அரசியலுக்கு ட்ரெஸ்ஸு ஒரு விஷயமே இல்லை, அவங்களோட செயல் தான் முக்கியம். அதுவும் அவர் நம்ம ஸ்டாலின் அவர் முதல்வர் சொல்லணுன்னா அவர் செயல், இந்த வயசில் அவருக்கு முடியலன்னு சொல்கிறாங்க, நடக்க முடியலன்னு சொல்கிறாங்க சில பேர். அவர் இன்னமும் நல்லா நடந்துட்டு ஆக்டிவாக எல்லாம் ஒர்க்கும் பண்ணிட்டு தான் இருக்கார். ட்ரெஸ்ஸுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இன்னொன்று, இவங்களுக்கு வந்து மத்திய அரசு கூட இணக்கமாக போகணுன்றது ஒரு அவசியமே இல்லை. ஏன்னா tamilnaduல இவங்க அசைக்க முடியாத சக்தியாக இருக்காங்க. அதுவும் 40க்கு 40 ஜெயிக்கும் போது தெரிஞ்சிச்சு. பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணால் இங்கே 0 தான் வாங்கணுன்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் அது இருக்காது. வேலை இல்லாதவனுக்கு வெட்டி பேச்சு பேசுறது தான் ஜெயக்குமாரோட வேலை. அது அவரை பற்றி பேசணுன்னு அவசியமே இல்லை. அவர் ராயபுரத்தில் ஒரு எம்எல்ஏ கூட இல்லை இப்போ. அவர் இப்போ தகுதியே இல்லை முதல்ல ஒரு சிஎம் பற்றி பேசுறதுக்கு. உங்கள் தகுதி கரெக்டாக இருந்ததுன்னா உங்களே உங்கள் மக்களே தேர்ந்தெடுத்துருக்க போகிறாங்க. நீங்கள் வந்து தோத்துறதுல போகல. அதனால் இதுக்கு மத்திய அரசுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. அவங்க ஒரு ஒப்பீனியன் ஒரு இது வச்சுருந்தாங்க, எங்கள் தலைவருக்கு நாணயம் வெளியிடுங்க அப்படின்னு. அவங்க மத்திய அரசு அதுக்கு முயற்சி பண்ணி அவங்களே வெளியிட்டிருக்காங்க. அதுலேயும் தமிழ் வெல்லும்னு குறிப்பாக போட்டிருக்கும் போதே தெரியுது, அது அவங்க வந்து நம்ம மாநிலத்துக்கு ஒரு சின்ன முக்கியத்துவம், கலைஞருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே. அது அவர் ஏதோ ஒன்று சொல்லணும். அதே சொல்கிறேன், பப்ளிசிட்டிக்காக ஆளுக்கு ஒரு மாதிரி பேசினே இருப்பாங்க. இதே மாதிரி தான் ஒரு ஆள் 10 வருஷத்துக்கு முன்னே பேசினே இருந்தனால தான் அந்த கட்சியில் ஒரு 10 எம்எல்ஏ வந்தான், டெய்லி பேப்பரில் போட்டனால. அதனால் இது வந்து அரசியல் தந்திரம். நம்ம பேசலைன்னா நம்ம பேர் அடிப்படாதோ, நம்ம காசுமேட்டில் இருக்கிறோம், நம்ம எப்படி வெளிப்பட முடியும், நம்ம டெய்லி பேசினா தான் பேப்பரில் வருவோம் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. இவ்வளோ தான் பப்ளிசிட்டிக்காக. இப்போ நான் கூட பேசுகிறேன், ஒரு பப்ளிசிட்டி தான். இதுதான் விஷயம். எப்படின்னா இருக்கலாம். இவங்க வந்து ஏதோ ஒன்று பேசணும்னு பேசுறது. பேசாமல் இருந்தால் ஊர் பேர் தெரியாதுல்ல, நான் ஜெயக்குமாரன் தெரியாதுல்ல, நான் ஜெயக்குமாரன் தெரியும்னா நான் பேசினா தான் ஜெயக்குமார் தெரியும். இவள் தான். எதுவுமே பிரச்சனை கிடையாது. அவனுக்கு ஏதோ பிரச்சனையுமோ அவன் பேசின்னு இருக்கிறான், அவள் தான்.
ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு போகும்போது வந்து வெந்தய கலர், அதாவது அந்த பேண்டை வந்து வெந்தய கலர் மாறி போட்டிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்குது. என்ன மாறி இருக்கிறாங்க, திடீர்னு மாற்றாரு, அந்த நாணய வெளியீட்டு விழாவுக்கு மட்டுமா இதை பயன்படுத்துறது அப்படின்னு சில கேள்விகள் வரலாம். அது ஆனால் இதை வந்து ஒரு பெரிய குற்றம்னு சொல்லி ஜெயக்குமார் பேசுகிறாருன்னா, ஜெயக்குமார் எப்பொழுது பேசும்போது வந்து குதர்க்கமாவது தான் பேசிக்கிட்டு இருப்பார். ஏதாவது ஒன்று சொல்லுவார். அவர் மீடியாவில் ஏதாவது கவர் ஆகணும், பேப்பரில் கவர் ஆகணும், அதில் வந்துக்கிட்டு ஏதாவது குறைகள் சொல்லிக்கிட்டே இருப்பார். முதலமைச்சர் மேலே குறைகள் சொல்லுவார், அரசு மேலே குறைகள் சொல்லுவார். இப்படி சொல்றதுல வந்துட்டு நிறைய சொல்லிக்கிட்டே இருப்பார் அவர்.
ஜெயக்குமாருக்கு அதுதான் வேலை, ஃப்ரண்ட் ஃபோக்கஸ் பண்ணுறது அது.
இல்லை, இது ஆக்சுவலி அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தோட அயோக்கியத்தன உச்சகட்டம் அது. ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டோட ரயில்வே டிபார்ட்மெண்ட் ஒரே ஒரு துறையில் ஒதுக்கிற நிதி மட்டுமே வெறும் 1000 ரூபா தான். 243 கோடி ரூபா பட்ஜெட் எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க? வெறும் 1000 ரூபா தான். அதை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? அதை கண்டிக்காமல் சட்டசபையில் யாரும் ஃபைட் பண்ணாமல் பார்லிமெண்ட்டில் யாரும் பேசாமல் இல்லை. மிகப்பெரிய லெவலில் பிரச்சனை இருக்குது போயிட்டு, அது மிகப்பெரிய லெவலில் இருக்குது. இது மாதிரி எல்லாம் நிறைய செய்யலாமே. அவங்க கூட்டணி கட்சிக்கு எவ்வளோ பண்ணாங்க போயிட்டு? நிதிஷ்குமாருக்கு எவ்வளோ பண்ணாங்க? சந்திரபாபு நாயுடு எவ்வளோ பண்ணாங்க? அள்ளி கொடுத்தா தமிழ்நாடுக்கு என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க தமிழ்நாடு? நமக்கு தெரியலையே. பட்ஜெட்டில் எதனா போட்டாங்களா? அப்புறம் எப்படி கூட்டணி கட்சி நம்ம சொல்லலாம்? சும்மா அதாவது ஊரை ஏமாத்துறதுக்கு ஏதாவது ஒன்று ஜெயக்குமார் பேசுறது. ஜெயக்குமாரே ஒரு ஊரை ஏமாத்துறவன் தான். ஜெயக்குமார் போய் லோக்கலில் போய் கேளுங்க அப்படின்னு. இதே ஜெயக்குமாரில் bjp கூட இருந்தவன் தான். ஜெயக்குமார் என்ன தெரியுமா சொன்னான்? bjp கூட இருக்கும் bjp வாழ்கான்னா. தோத்ததுக்கு அப்புறம் என்ன தெரியுமா சொன்னான்? ஒரே விஷயம் சொன்னான், bjp கூட இருந்ததுனால என்னோட கேரியரே ஸ்பைல் ஆச்சுன்னா. அவனுக்கே தெரியும் போது ஸ்டாலின் தெரியாதா கேரியர் ஸ்பைல் ஆகுமா ஆகாதானே? மக்கள் நல கூட்டணிக்கு தெரியாதா? இந்தியா கூட்டணிக்கு தெரியாதா என்ன கோலம் ஆனாங்க அப்படின்னு? உதாரணம் இதான். சும்மா ஏதாவது ஒன்று பொத்தம் பதையாக பொடுப்படையில் பேசிகிட்டு இருக்க முடியாது இதெல்லாம்.
இல்லை, இப்போ இது எல்லாமே வந்து அரசு விழா. இது வந்து அரசியல் விழா இல்லை. இது முதல்ல அரசு விழா. இது கவர்னர் கூப்பிடுறது ஒரு அரசு விழா. இது நம்ம அதில் போய் முதல்வரோட இது தனியாக இருந்திருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒரு கெடுதல் நம்ம என்னத்துக்கு தேவையில்லாம பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட இது இருக்கலாம். இப்போ இவங்க கூட பேசுறதெல்லாம் இங்கே என்ன இருக்குது? சிஎம் மேலே ஏதாவது ஊழல் வழக்கு இருக்கா? இல்லை ஏதோ அட்ஜஸ்ட் ஆனால் நம்மளுக்கு ஃபேவராக பண்ணுவாங்க. நீங்கள் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லாததுக்கு இது அரசு விழா, அவ்வளோதான். அரசு விழாவை தான் அவங்களும் பண்ணியிருக்காங்க. நாணய வெளியீட்டு விழாவும் அரசு விழான்னு இவர் முதல்வரும் வெளிப்படையாக சொல்லிட்டாரு. அதனால அது நிச்சயமாக இங்கே bjpக்கு தமிழ்நாட்டில் என்றைக்குமே வாய்ப்பு இல்லை.
அதுலலாம் இருக்காங்க. கலர்லலாம் அப்படி இருக்குதா? கொள்கை, உறுதி, கோட்பாடு எல்லாம் மாறிடுமா? எல்லாம் கலரை மாற்றினா எல்லாம் மாறிடுமா? அவர் வேஷம் போட்டாலும் இந்த தமிழ்நாட்டு மக்கள்லாம் ஏற்றுக்கிற மாட்டாங்க. முதலமைச்சர் வந்து என்ன வேஷம் போட்டாலும் சரி, bjp கட்சியுடைய அந்த அது மேலே ஒரு முத்திரை இருக்குல்ல, அதை எப்படி ஏற்றுக்குருவாங்க அவங்க? இவர் தான் ட்ராக் ஆகுதாரு, இதில் இருந்து இதை விட்டுட்டு அப்படி வேற மாதிரி அவரை ட்ராக் பண்ணி போறாரு அப்படின்னு வச்சுங்க, பார்வை வேற மாதிரி போகும். அது தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க அதை. இந்த கூட்டணியை அப்படி இப்படின்னு பேசுறதெல்லாம் இருக்குதே, அதெல்லாம் வந்து அப்படி இட்டு கட்டி பேசுறது, அதெல்லாம் அதுக்கெல்லாம் இடமே இல்லை. தமிழக மக்களை புறக்கணிப்பாங்க, bjp எல்லாம் புறக்கணிப்பாங்க அதை. அப்படி இருக்கிறதுனால வந்து முதலமைச்சரை வந்து அவர் நல்ல ஒரு செயல்பாடு இப்போ உள்ள சூழ்நிலையில வந்து கரெக்டாக அழகாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார். சும்மா அவர் எவன் என்ன விமர்சனங்கள் பண்ணாலும் அதை தூக்கி போட்டுட்டு அவர் போய்கிட்டே இருப்பார். என்னுடைய வேண்டுகோளே அதுதான்.
நமக்கு இப்போ பார்லிமெண்ட்டில் கடைசி மாதம் பட்ஜெட் கூட்டானது கூட நம்ம தகவல் தெரியல. கூட்டணி இருந்தால் எப்படி நம்ம ஒன்றும் இல்லாமல் செய்யலாம்? எப்படி விட்டுட முடியும்? இப்போவே ஸ்டாலின் இனி கூட சொல்லிருக்கிறாரு, வரக்கூடிய காலத்தில் இதே மாதிரி நடந்துச்சுன்னா இப்போது ரயில்வே வேலையெல்லாம் நடக்குது பாருங்கள், மிகப்பெரிய துண்டு விழும், மிகப்பெரிய பற்றாக்குறை வரும்ன்றாங்க, மிகப்பெரிய பிரச்சனை சந்திக்கும் தமிழ்நாடுன்றாங்க. கூட்டணி கட்சி இந்த மாதிரிலாம் கண்டிக்க முடியுமா? பேச முடியுமா?
ஜெயக்குமாரை பேசும்போது நான் சொல்லியிருக்கிறேன், அரசியல் ரீதியாக அவருக்கு பேச தெரியாதுங்க. அரசியல் ரீதியாக பொருளாதார ரீதியாக வந்து புள்ளி விவர கணக்கோட வந்து எதையும் பேச தெரியாது அவருக்கு.
வாய் வந்த மாதிரி பேசுவார். அவர் என்ன பேசுவார்னா, காலையில் எந்திரிச்சோன்னா திமுகவை ஏதாவது குறை சொல்வது, அந்த அரசை குறை சொல்வது, நைட்டில் ஆனால் தூங்கிடுறது, காலையில் எழுந்துக்கும் போது இது மாதிரி சொல்கிறது. அவர் வந்து தன்னை வந்து விளம்பர முகவராக அவர் வந்து பயன்படுத்திக்கிறார். அவர்
கடுமையாக பேசுகிறாங்க, கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஒன்றே ஒன்று மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கிறேங்க, தமிழ்நாட்டில் வந்து திமுகவோட கூட்டணி ஆட்சியெல்லாம் நடக்கலை, டிஎம்கே ஆட்சி தான் நடக்குது. கூட்டணி கட்சியோட ஆட்சி நடக்கலை. கூட்டணி கட்சியெல்லாம் அவங்களோட ஆதரவு கூட எல்லாமே இருக்கலாம். இருந்தால் கூட bjp எதிர்க்கிறது எல்லாமே ஒருமித்த ஒரு நிலைப்பாடுன்றதுனால தான் இப்போ கரெக்டாக நிற்கிறாங்க, கரெக்டாக பேசுகிறாங்க. இதே தான் அகேன்ஸ்ட்டு, அதுதான். அதனால தான் புரிஞ்சிக்கணுமா தவிர வேறு ஏதாவது நம்ம போட்டு நம்மளே குழப்பிக்கிட்டோம்னு சொன்னால் ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல் போயிடும். ஒரு அரசியல் புரிதலோடு இருக்கணும். அதாவது நம்ம உதாரணம் சொன்னால் நம்மகிட்ட 100 உதாரணம் இருக்குது, 100 விஷயம் இருக்குது. நேரம் கருதி ஏதாவது எது பிரதானமாக இருக்கோ அதை உங்ககிட்ட நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
தமிழ்நாட்டு பாரம்பரியம் படி வந்து என்னன்னா, கல் தோன்றி முள் தோன்றா காலமெல்லாம் முன் தோன்றிய மூத்த வரலாறு அப்படின்லாம் நம்ம நிறைய பேசுவோம். வேஷ்டி உடுத்தி தான் பெரிய பெரிய தலைவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க மேலே துண்டுகள் கூட அணிந்து தான் வந்திருக்கிறாங்க. அப்படி வரும்போது வந்து இவருக்கு அந்த இதுகள் இருக்காது, ஒரு கிரிப்னஸ் அந்த உடலுக்குள்ளே இருக்காதுங்கக்கூடிய விஷயத்தில் அவர் என்ன செய்கிறாருன்னா பேண்ட் போடுறார். அவருடைய உடல் வாகு, மறுபடியும் வந்து ஆலோசனைகள், டாக்டருடைய ஆலோசனைகள், இப்படி அதை என்னன்னா இந்த வேஷ்டியை இறுக்கி கட்டும்போது அந்த வயிற்று பகுதியில் சில இரத்த ஓட்டங்கள் பாதிக்கப்படும் அப்படின்னு டாக்டருடைய ஆலோசனையில் தான் அவர் என்ன செய்கிறாருன்னா பேண்ட் போடுறாரு. அதை ஒரு சமயங்களில் இழுத்து கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள்லாம் வருது அப்படிங்கிறதான் பேண்ட் போட்டுட்டு இருக்காரு. அது கருப்பு பேண்ட் தான் அவர் போடுறாரு. கருப்பு பேண்ட் போட்டு தான் அவர் வந்து சில நிகழ்ச்சிகள், பல நிகழ்ச்சிகள்லாம் கலந்துருக்கிறார்.